திருமணத்திற்குப் பிறகு தவறான உறவு, மது பழக்கம், மனைவியிடம் சந்தேகம் இவைகள் சேர்ந்தா அந்த வீட்டின் அமைதியே போய்விடும். இப்படி ஒரு மனிதனின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவன் மனம் எப்படி குழம்பும்? அவன் சுற்றத்தார் குடும்பம் எப்படி பாதிக்கப்படும்? அதை நிதானமா படிப்படியா பார்க்கலாம். முதல்ல அந்த மனிதன் தப்பான வழியில் போனிருக்கிறார். வெளியில் தவறான உறவு வைத்திருக்கிறார். அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து தப்பிக்க அவர் மதுவை நம்ப ஆரம்பிக்கிறார். அது ஒரு சுழற்சி மாதிரி ஆகிடும். தவறு செய்கிறார், அதற்கான வருத்தம், அதை மறக்க குடி, குடிச்ச பிறகு மீண்டும் தவறு. அப்படி ஒரு கொடிய வட்டத்தில் சிக்கிவிடுகிறார். பிறகு தன் மனைவியையே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறார். ஏன்னா தன்னுடைய தவறை மறைக்க அவள் மேல குற்றம் போட்டுடுறார். நான் தவறு செய்கிறேன், அவளும் செய்வாளான்னு ஒரு மன அழுத்தமான எண்ணம் பிடிச்சுவிடும். அது ஒரு பொய்யான நியாயம். அது தன் குற்றத்தை மறைக்கிற வழிதான். அவருக்கு சுய கட்டுப்பாடு கிடையாது. எந்த போதையாயினும் அது மனத்தின் பலவீனம்தான். அவரால் தன் ஆசையை, உணர்ச்சியை, கோபத்தை எதையும் கட்டுப்படுத்த முடியவில்லை. இப்போ வீட்ல என்ன நடக்குது பாருங்க. மனைவி அச்சத்துல வாழ்கிறாள். இன்று அவர் குடிச்சு வருவாரா, சண்டை போடுவாரான்னு தினமும் பயம். குழந்தைகள் மனத்தில் பயம், குழப்பம், அப்பாவை பார்த்து வெட்கப்படுகிற நிலை. அந்த வீடு வீட்டாக இல்ல, ஒரு காயம் மாதிரி ஆகிடும். சமூகத்துல மரியாதை போகும். அவர்கள் வீட்ல தினமும் சண்டைதான்னு பேசுவாங்க. அதுக்கு மேல அவர் உள்ளுக்குள் தன்னை வெறுக்கிறார். நான் யார் ஆகிட்டேன்னு தான் கேட்க மாட்டார். அதுக்கு பதிலா மனைவி காரணம், சமூகம் காரணம்னு சாக்குப்போக்குகள் தேடுவார். அதுதான் உண்மையான சிக்கல். ஆனா இதிலிருந்து வெளிவர வழி இருக்கு. ஒரே வழி, தன் தவறை ஒப்புக்கொள்ளணும். அதுதான் முதல் படி. அவர் உண்மையா மாறணும்னு நினைச்சா மருத்துவர், ஆலோசகர், மதுவிடும் மையம், குடும்ப ஆலோசனை இந்த எல்லாம் உதவலாம். தன்னை புரிஞ்சுக்கணும், மன்னிச்சுக்கணும். அப்போதான் மீண்டும் வாழ முடியும். இல்லையென்றால் அந்த வீடு முற்றிலும் உடைந்து போய்விடும். மனைவி விலகி விடுவாள். குழந்தைகள் மனதில் காயம் பதியும். அவர் மட்டும் தனிமையில் உடலாலும் மனதாலும் சோர்ந்து போவார். இது ஒரு கண்ணீர் கதைதான். ஆனா இந்த கதையின் முடிவை அவர்தான் மாற்ற முடியும். மனதை திறந்து உதவி கேட்டு மாற்றம் ஏற்கிறவர் மீண்டும் அழகாக வாழ முடியும். நீங்க இப்படிப்பட்ட ஒருவரை தெரிஞ்சிருந்தா அவரை குற்றம் சொல்லாதீங்க, மாற வழி காட்டுங்க. இது lifedrops, வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கான இடம். நன்றி நண்பர்களே, நம்பிக்கையோட இருங்க. lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.